சென்னையிலிருந்து உரிய ஆவணம் இன்றி கேரளாவுக்கு கடத்த முயன்ற முப்பது லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஹவாலா பணமா என்று காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவி உள்ளதாக வெளியான தகவலை அடுத்து மாநிலம் முழுவதும் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். chennai central ரயில் நிலையத்தில் நேற்று இரவு ரயில்வே போலீசாரும் மாநகர போலீசாரும் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒருவருடைய பையில் முப்பது லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொண்டு வரப்பட்டது தெரியவந்தது. பணத்தை கொண்டு வந்தவர் மண்ணடியை சேர்ந்த சையத் அகமது கபீர் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த பணத்தை அவர் kerala மாநிலத்தில் மாநிலத்தில் இருக்கும் ஒருவருக்கு கொடுப்பதற்கு எடுத்துச் சென்றதாக தெரிவித்தார்.
உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து கடந்த ரெண்டு நாட்களாக கடுமையான சோதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரயில்வே காவல்துறையும் ரயில்வே பாதுகாப்பு படையும் இணைந்து பண்ணுறோம். அதில் இன்றைக்கி ஸ்கேனரில் செக் பண்ணதில் இந்த நபர் வந்து ஒரு பேக் கொண்டாந்தார். அதில் ஒரு முப்பது லட்ச ரூபா கேஷ் இருந்துச்சு. அது யார் கொடுத்ததுன்னா மண்ணடியில் ஒருத்தர் கொடுத்தாரு. பார்த்தா அடையாளம் தெரியும், பேர் தெரியாதுங்கிறாரு. எங்கே கொண்டு போய் கொடுப்பீங்கன்னா பாலக்காட்டில் போய் நான் இறங்கினோன்னா ஒருத்தர் வருவார், அவர் நான் கொடுப்பேன், அவரையும் தெரியாது அப்படிங்கிறாரு. இவர் பேர் சையது அகமது கபீர், கீழக்கரையை சேர்ந்தவர். மண்ணடியில் பிளாஸ்டிக் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. இப்போ யார் இப்போ இப்போ தான் முதல் தடவை போனதாக சொல்கிறாரு. பட் இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரிச்சுட்டு இன்கம் டாக்ஸில் ஆஜர்படுத்துறோம்.
பறிமுதல் செய்யப்பட்ட பணம் ஹவாலா பணமா என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.